Hi, hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது soft tissue silk saree with embroidery work. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1050 free shipping. Saree ஃபுல்லாகவே அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு டிஷ்யூ சில்க் saree தான். அதனால் இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். 5 to 7 டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. COD not available. Once payment done ஆனதும் 5 to 8 டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஒன்ஸ் டிஸ்பேட்ச் ஆனதும் ட்ராக்கிங் கொடுத்துருவோம். இந்த saree பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு க்ளோஸர் வியூவும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லைட்லி கலர் வேரியேஷன் இருக்கும். என்னென்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அதோட ரெசல்யூஷன் மாறுறதுனால நமக்கு வந்து saree வந்து ஃபோனில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் ஸ்லைட்லி தான் மாறும். நீங்கள் வந்து அவ்வளோலாம் மாறிடும், அப்படியே டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும் அப்படிலாம் இல்லை. ஸ்லைட்லி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது செமி சினியான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து 1099 free shipping. Saree ஃபுல்லாகவே வந்து அழகான ஒரு லீவ்ஸ் பேட்டர்ன் போட்டு ரொம்ப அழகான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1099 free shipping. ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் புக்கிங் டன் ஆனதும் 5 to 8 டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். பார்டர்லாம் பார்த்திங்கன்னா இதில் அவ்வளோ அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. யூனிக்காக Black colour கொடுத்துருக்காங்க. இந்த sarees எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் நாலேஜ் வந்து எப்படின்னா, இப்போ இந்த செமி சினியான் சில்க் அப்படின்றது வந்து கொஞ்சம் லைட் வெயிட் saree first, அப்புறம் பாடி ஹக்கிங்காக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து டயபிள் saree அந்த மாதிரி தான். நம்ம வந்து ட்ரை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த ஷைன் லுக் இருக்கும். இப்போ நான் ஃபோட்டோவில் ஷோ பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்ல ஷைனிங் லுக் இருக்கும். ஆனால் வந்து நம்ம நேரில் பார்க்கும்போது ஸ்லைட்லி வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஏன்னா வந்து நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸில் எல்லா இதுலேயுமே கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து பிக்சர்ஸ் எடுக்கும்போது சன்லைட் பிக்சர்ஸ் அப்படின்றது ரொம்ப காமன், ரொம்ப கம்மி தான். இப்போ இது எல்லாமே லைட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம பிக்சர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதை வந்து நைட் வியர் பண்ணும்போது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங் லுக் அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த sarees எல்லாமே நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்டர்நேஷ்னலுக்கு கொரியர் போடணும் அப்படின்னாலுமே அவைலபிளாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் கஸ்டமர் ஜாயின் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா rust orange with coffee brown combo. இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சாரீ இது. இதோட ப்ரைஸ் வந்து 950 free shipping. Saree material பார்த்திங்கன்னா சாஃப்ட் கத்தான் சில்க்ஸ் மெட்டீரியல். ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.